சுகி சிவம் மு க ஸ்டாலினுக்கு முதுகு சொரிந்து கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் சைவத்தில் இருந்தால் எப்படிங்க இப்போ நம்மளை அவன் பாப்பா நம்மளை எளிதாக தானே நினைப்பான். கன்னடம் பிறந்தா தான் எங்களுக்கு சிறப்பா? ஏய், நீ பிறக்க வேண்டாம் ஒரு போல நான் கோபம் வருது, ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு, புரியுதா? எங்கள் தமிழ் எங்களுக்கு இருக்கும். அதுதான் the primary classical language of the world. காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் சரி, பாஜக காரனாக இருந்தாலும் சரி, தமிழ் வரலாறு தமிழ் இனம்னா அவனுக்கு ஒத்துக்கவே மாட்டான். ஒன்றுமில்லை நாக்கணும் அவனுக்கு. அவனுக்கு பகை, நம்பர் 1 பகை இந்தியாக்காரனுக்கு, இந்திக்காரனுக்கு தமிழன். ரெண்டாவது பகை முஸ்லீம் அவனுக்கு. உனக்கெல்லாம் முதுகெலும்பு இருக்கா? தமிழ் இனத்தில் தான் பிறந்தியா நீ? தமிழ் இனத்தில் தான் பிறந்தியா? ஃப்ராடு. வேத ஆகமம், வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் செய்கின்றீர். வேத ஆகமங்களின் விளைவு அறியீர். சூதாக சொன்னதல்லால் உண்மை நிலை தோன்ற உரைக்கவில்லை. இது தன்மானத்திலேருந்து வர்றது, ஞாபகம் வச்சுக்க. சும்மா பேசிக்கிட்டு புருடா விட்டுட்டு போகக்கூடாது. தன்மானத்திலேருந்து வர்றது, தற்சார்பிலேருந்து வர்றது, உளவியலேருந்து வர்றது. கலைஞர் என்றாலும் தமிழ் என்றாலும் ஒன்றுதான். எனவே தமிழ்நாடு என்பதை தமிழர் நாடு, கலைஞர் நாடு என்று மாற்றுகிறேன்னு சொல்லுவாருங்க. அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்று வந்தார் வச்சுங்க, தமிழ்நாடு என்பதை கலைஞர் நாடு என்று மாற்றினாலும் மாற்றுவார். நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கு இங்கே என்ன பிழைப்போமா? கடவுள் யோக்கியதே எப்படி இருக்கு, என் பிழப்பு என்ன வருது? ஒரு மாநாடு தமிழ் குடமுழுக்கு தமிழ் அதுக்காக மாநாடு, தஞ்சாவூர் மாநாட்டுக்கு தொலைபேசியில் கூப்பிடுறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, தமிழில் அர்ச்சனை பண்ணணும். தமிழில் பண்ணலாம், அதற்காக சமஸ்கிருதத்தில் வேண்டாம் என்று சொல்ல வேண்டியதில்லை. யார்? சுகி சிவம், பெரிய தத்துவார்த்த அறிஞர். மு க ஸ்டாலினுக்கு முதுகு சொரிஞ்சு வச்சு இருக்கார் இருந்தால் இப்போ சுகி சிவம் மு க ஸ்டாலினுக்கு முதுகு சொரிந்து கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் சைவத்தில் இருந்தால் எப்படிங்க இப்போ நம்மளை அவன் பாப்பா நம்மளை எளிதாக தானே நினைப்பான். ஒரு வைரமுத்துன்னு ஒரு ஆள், நம்ம தமிழன் கவிஞர். நாங்கள்லாம் துடிச்சு எழுந்தோம். அதாவது கமலஹாசன் மேலே நமக்கு விமர்சனம், அது வேற விஷயம். தமிழ்லேருந்து கன்னடம் பிறந்தது அது இயற்கையானது, உண்மையானது. அது இல்லைன்ட்டு போய் எங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. நீ பிறக்காட்டினா எங்களுக்கு கன்னடம் பிறந்தா தான் எங்களுக்கு சிறப்பா? ஏய், நீ பிறக்க வேண்டாம் ஒரு போல நான் கோபம் வருது, ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு, புரியுதா? எங்கள் தமிழ் எங்களுக்கு இருக்கும். அதுதான் the primary classical language of the world. அதுக்கான சான்றுகள்லாம் வருது தம்பிகளா, சான்றுகள்லாம் வருது. 15,000 ஆண்டுக்கு முன்னாடி பூம்புகார் துறைமுகம் இருந்துச்சுங்கிறான். அந்த பூம்புகாருக்கு முந்தைய பகுதியெல்லாம் இந்த ஆதிச்ச நல்லூர் இங்கே இருக்குது பாருங்க, முதல் நிலை நாகரிகம். அதை அப்படியே முடக்கி வச்சிருக்கான் திருட்டு பய இந்தியாக்காரன்.
இந்திய தொல்லியல் துறை கீழடி வந்தது இருக்கு பாருங்க, கீழடி வந்தது. அப்போ போராடி எல்லாரும் இது அதிமுக ஆட்சிக்கு நினைக்கிறேன், மாநில அரசு எடுத்துச்சு அதை ஆய்வு பண்ணுறதுக்கு. இல்லைன்னா இது ஆதிச்சநல்லூர் மாதிரியே முடக்கியிருப்பான் இந்தியாக்காரன். அவன் காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் சரி, பாஜக காரனாக இருந்தாலும் சரி, தமிழ் வரலாறு தமிழ் இனம்னா அவனுக்கு ஒத்துக்கவே மாட்டான். ஒன்றுமில்லை நாக்கணும் அவனுக்கு. அவனுக்கு பகை, நம்பர் 1 பகை இந்தியாக்காரனுக்கு, இந்திக்காரனுக்கு தமிழன். ரெண்டாவது பகை முஸ்லீம் அவனுக்கு. இந்த ரெண்டு பேரும் தான் அவன் எதிர்ப்பான். ஏன் ஆதிச்சநல்லூர் ஒன்று பண்ணாம போட்டிருக்க ஆய்வறிக்கை என்னடாச்சு? ஆய்வறிக்கை இது வரைக்கும் அவன் வெளியிடலை. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் ரெண்டு இதை கொடியை தோண்டினார். அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் பண்ணான் தெரியுங்களா? அப்படியே அவர் அஸ்ஸாமுக்கு மாற்றினான். கீழடி ஆய்வு பண்ணி சொல்லிட்டாராம். அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு. இப்போ இந்த அறிக்கையெல்லாம் விட இன்னும் தொன்மையாக இருக்கும் நமக்கு. நமக்கு தான் 5600 ஆண்டுக்கு முந்தி இரும்பை உருக்குனதுக்கு சான்று வந்துருச்சே. அது என்ன சாதாரணமாக அது இருக்கு? பொறுத்துக்க முடியல இந்த பயல்கள், டெல்லிக்கார பயல்களுக்கு. பாஜக காங்கிரஸ்காரன் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கீழடி ஆய்வு அதை மாற்றணும் மாற்றணும் மாற்றணும். ஏன் தரவுகள் போதாது? சிந்து சமவெளியில் பூமிக்கு கீழே சரஸ்வதி நதி ஓடிக்கிட்டு இருக்கான், அதுக்கு தரவு இருக்கு அவனுக்கு. திருட்டு பசங்க. அலகாபாத்தில் திரிவேணி சங்கமம்னு கொண்டாடுறான். என்னடா திரிவேணி சங்கமம்னா 3 நதிகள் கலக்குதும்பா. என்னென்ன நதினா கங்கை, யமுனை, அது தெரியுது. மூணாவது நதி எதுங்க? அது பூமிக்குள்ளே ஓடுதுங்க, அதுதாங்க சரஸ்வதி. யார்? பாஜக காங்கிரஸ்காரன் ரெண்டு பேரும் சொல்லுவான். அதுக்கு சான்று இருக்கு. கீழடி சான்று போதாது. இந்த மாதிரி நம்ம அழிச்சு தொடர்ந்து சீரழிக்கிறதுக்கு வந்திருக்கான். அதுக்கு துணையாக இருக்கவன் நம்ம திராவிடக்காரன். ஐயா சொன்னார் பாருங்க, மூங்கிலடியார் சொன்னார், மு.க. ஸ்டாலினுக்கு மனம் இல்லை, மனம் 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 இல்லைன்னு. என் மனசில் இனம் இனம் இனம்னு துடிச்சது. காரணம் அதுதான். அவர் ஐயா மனம் மனம்னாரு. அதெல்லாம் தாண்டி இனம் இனம் இனம். தமிழ் பயில்களுக்கு வரலாற்று பெருமை வரலாமா? ஸ்டாலின் மனம் அதை ஏற்றுக்குமா? அதனால் எவனால் இடைஞ்சல் வந்தாலும் வரட்டும், பக்கத்தில் நின்று ஊதி விடுவோம். நான் அந்த வைரமுத்துக்காக சொல்ல வர்றேன். அந்த கமலஹாசன் தமிழ்லேருந்து பிறந்த கன்னடம் யதார்த்தமாக ஒரு குடும்ப உறவு நோக்கி சொல்கிறாரு. அது ஒன்றும் கெட்ட நோக்கத்துலேயோ கன்னடத்தை இழிவுபடுத்தி தமிழை உயர்த்துறதுக்கு இல்லை, ஒரு உறவுங்கிறதுக்காக சொல்லிவிட்டார். அதான் அவன் ரவுடி சங்க கன்னடத்தில் கன்னட இனவெறியர்கள் எடுத்துக்கிட்டு பெருசாக பண்ணாங்க.
ஒரு வரி ஸ்டாலின் பேசலைங்க, அது எதுக்கலைங்க. எஜமானன் பேசவில்லை என்றவுடன் கவி பேரரசு இருக்கார்ல, கவி பேரரசு மூச்சு விடலை. நம்ம கண்ணதாசன் கவி அரசு தான், வைரமுத்து கவி பேரரசு. சரி ரைட்டு இரு. அப்புறம் ஒரு 4-5 நாள் ஒரு வாரம் கழித்து மு க ஸ்டாலின் அவங்க நேருக்கிட்ட சொல்லி, கே.என். நேருகிட்ட சொல்லி, நீ சில வார்த்தை சொல்லியிருப்பா அதை எதிர்த்து அப்படின்னு சொல்ல விட்டார். கே.என். நேரு திருச்சியில் தமிழ்லேருந்தால் கன்னடம் பிறந்துச்சு, அது என்ன தப்பு இருக்குது என்று அறிக்கை விட்டோன்னே மறுநாள் வைரமுத்து மழை பொழியுதுங்க. உனக்கெல்லாம் முதுகெலும்பு இருக்கா? தமிழ் இனத்தில் தான் பிறந்தியா நீ? தமிழ் இனத்தில் தான் பிறந்தியா? எங்கேயே 1000 இடத்துல இருடா, இனத்தோட மொழியோட உன் தாய் உன் தகப்பனை உன் தாத்தா பாட்டியை இழிவுபடுத்தாத. எங்கேயோ இருந்துச்ச தமிழ். உன் பாட்டன் உன் பாட்டி உன் அப்பன் உன் பெரியப்பன் சித்தப்பன் அவன் தான் தமிழன் தமிழச்சி, உன் முன்னோர்கள். நம்ம தமிழை இழிவுபடுத்துறான்னா என்ன அர்த்தம்? நம்ம திருவள்ளுவரை இழிவுபடுத்துகிறான், நம்ம இளங்கோவடிகளை இழிவுபடுத்துகிறான், நம்ம சேரன் சோழன் பாண்டியை இழிவுபடுத்துகிறான். அந்த உரிமை வேணும்ல ஒருத்தனுக்கும். இந்த ஸ்டாலின் அனுமதி கொடுத்தா தான் நான் விமர்சனம் பண்ணுவேன், அதுக்கு பதில் சொல்வேன்னு ஒரு தமிழ் அறிஞர்கள், சுகி சிவம் போன்ற ஆட்கள், வைரமுத்து போன்ற ஆட்கள், இந்த படித்த ஆட்கள், விவரம் தெரிஞ்ச ஆட்கள் இருந்தால் என்ன பண்ணுறது? அந்த பாரதியார் பாடினார், படித்தவன் பாவம் பண்ணான் போவான் போவான் ஐயோன்னு போவான்னாரு. படித்தவன் பாவம் பண்ணா போவான். ஏன் பண்ணுறீங்க இப்படி? இது துணிச்சல் தான் இவங்களுக்கெல்லாம். இது மாதிரி ஆந்திராவில் கேரளாவில் ஒரு பிரச்சனை வந்தால் விட்டுருவானா? உயர்நீதிமன்ற நீதிபதியிலேருந்து எல்லாரும் கர்நாடகத்தில் ஒன்றா நிற்கிறான்ல. முதலமைச்சர் சித்தராமையா, இது ஏப்பா பெருசுப்படுத்துறீங்க, அவர் ஏதோ சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தை சித்தராமையா சொல்லலாம்ல? இந்த கன்னடம் பாஜக தலைவன் சொல்லலாம்ல? இனவெறியை பாதுகாக்கும் வகையிலே முதலமைச்சர் சித்தராமையா அங்கே நடந்து கொள்கிறார். இங்கே ஒரு முதலமைச்சர் கருத்து கூட சொல்லவில்லை. அரசியல் அனாதைகளாக தமிழர்கள் இருக்கிறோம். நமக்கான தமிழ் தேசிய அரசியல் கோலோச்ச வேண்டும். நீ தப்பு பண்ணு ரைட்டு பண்ணு, ஒரு இனத்துக்கு பாதுகாப்பு கூட அரசியல் இல்லையே, ஒருத்தன் இல்லையே. எடப்பாடி பழனிசாமி நீ தமிழன் தானே, ஏன் ஒரு வார்த்தை பேசலை? ஊமையா வாய் இல்லையா? தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்க. கர்நாடக பிரச்சனைக்கும் பேசலை. இந்த தமிழில் குடமுழுக்கு நாங்கள் இருக்கும் பொழுது உன் அரசு தான் கொடுத்தது தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு. நாங்கள் தமிழ் பாதி சமஸ்கிருதம் பாதியாக செய்கிறோம் என்று பதில் மனு அஃபிடவிட் கொடுத்தது எடப்பாடி அரசு. அப்படி கொடுத்துருக்குறோம், இப்பவும் அதை செய்யலாம் என்று ஒரு வார்த்தை எடப்பாடி பழனிசாமி கேளுங்க. அதிமுக உள்ள தமிழன் தமிழச்சி, இது என்ன தப்பா? அது அவன் எங்கெங்கே போயிட்டு இருக்கான் பாருங்க, இந்த ஆன்மீகத்தை பிடிச்சிக்கிட்டு. இந்த முருகனை வந்து இந்து முன்னணிக்காரனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ராமன் கிருஷ்ணன்லாம் தமிழன் தான், கருப்பன், அதில் ஆய்வு நூல்லாம் இருக்குது. அவனை நீ ஆரியமயம் ஆக்கிட்ட போ, வச்சுக்கிட்டு போ. எங்கள் முருகன்ட்டே வந்துட்டியே. மதுரையில் அந்த முருகர் விழா நடத்துகிறானே, அந்த முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை பண்ணணும், தமிழில் குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லுவானா? முருகனை சமஸ்கிருத சுப்பிரமணிய ஆக்குவதற்கு தான் இந்த மாநாடு மதுரையில் போடுறான் பாருங்க இந்து முன்னணி. முருகனை முழுக்க முழுக்க சமஸ்கிருத வடநாட்டு தன்மை கொண்டு வருவதற்கு சிவனை ஆக்கியிருக்காங்க, ராமரை ஆக்கியிருக்கானுங்க. முருகனை இன்னும் முழுசாக ஆக்க முடியலை. முழுக்க முழுக்க சமஸ்கிருத மயமாக்கி ஆரிய மயமாக்குவதற்கான சூழ்ச்சி, கொடிய சூழ்ச்சி தான் இந்து முன்னணிக்காரர்கள் முருகனை கையில் எடுப்பது. நீ உத்தமனாக இருந்தால் அறிக்கை விடு, உன் தலைவரை விட்டு அறிக்கை விடு சொல்லு. திருச்செந்தூர் தமிழ் முருகன் குடமுழுக்கை வந்து தமிழ் வழியில் நடத்து, தமிழ் மந்திரங்கள் ஓதி செய்யி. அரசாங்கமே புத்தகம்லாம் வெளியிட்டிருக்கு, தமிழ் மந்திரங்கள் வெளியிட்டிருக்கு, அதை ஓதி தமிழ் அர்ச்சகர்களை கொண்டு செய். உனக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா எங்கள்கிட்ட அந்த அந்த அர்ச்சகர்கள் பட்டாளமே இருக்கிறது, நாங்கள் அனுப்புகிறோம். இந்து முன்னணிக்காரன் இதை பேசு. முருகனுக்கு விழா நடத்துகிறல்ல, தமிழ் முருகன் கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்தில் அப்படியே பழகிட்டு குறவலை பிடிச்சிருவான். அவங்களுடைய போர் முறை என்னன்னா திருதராஷ்டிர ஆலிங்கனம். திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது, பகைவனோட சண்டை போடுறதுன்னா அவருக்கு விருந்து வைப்பான். பகை மன்னருக்கு விருந்து வைக்கும்போது அவரை கட்டி தழுவி, உங்களை போல உண்டான்னு கட்டி தழுவான். அவனும் அந்த வந்த மன்னனும் ஏமாந்து தழுவிக்கிட்டு இருப்பான். திருதராஷ்டிரன் டக்குன்னு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு இறுக்கி கொண்டு விடுவான். இதுக்கு பேர் தான் திருதராஷ்டிர தழுவுதல். இது ஒரு போர் முறை ஆரியனுக்கு. திருட்டுத்தனமாக போர் புரியுறது, நம்ம இதை இழிவாக்குறதும் அப்படி செய்யக்கூடாதுன்னு புறமுதுகிடக்கூடாதும்போம். அவன் திருட்டுத்தனமாக போர் புரியுறது எப்படின்னா திருதராஷ்டிர ஆலிங்கனம், ஆரிய போர் முறை. அதைத்தான் இந்து முன்னணி செய்கிறது, அதைத்தான் ரவி செய்கிறார். RSS Ravi திருவள்ளுவரை ஆதரிப்பது போல, நம்முடைய ஆன்மீகத்தை ஆதரிப்பது போல, நம்முடைய வள்ளல் பெருமானை ஆதரிப்பது போல. ஏய், வள்ளலார் தெளிவாக சொல்லிட்டார், வேதம் ஆகமெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லிட்டார். எழுதிருக்காருங்க, ஃப்ராடு வேத ஆகமம். வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் செய்கின்றீர், வேத ஆகமங்களின் விளைவு அறியீர், சூதாக சொன்னதெல்லாம் உண்மை நிலை தோன்ற உரைக்கவில்லை. வள்ளல் பெருமான் 19ஆம் நூற்றாண்டு ஈவேரா வந்து தான் எங்களுக்கு சொல்லி தரணும். இதெல்லாம் ஈவேரா வந்தாலாம் சொல்லி தரணும். எங்காலும் எல்லாம் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். எங்காளுக்கு அயோத்திதாச பண்டிதரும் சொல்லியிருக்கார், நிறைய சொல்லியிருக்கார். அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருக்கார். வள்ளல் பெருமான் மிகச்சிறப்பாக சொன்னார்.
வர்ணம் பேசுகிற என்னடா நாலு வர்ணம், நாலு வர்ணம், மேல் வர்ணம், தோல் வர்ணம் ஏன் பேசுகிற என்று கேட்டவர் வள்ளல் பெருமான். அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். ஏமாந்த அது மாதிரிலாம் இல்லை. ஆன்மீகத்தில் நம்ம சீர்திருத்தம் செய்தவர்கள், புரட்சி பேசியவர்கள் தமிழர்கள். தமிழர் ஆன்மீகம் அப்படி மேலானது. அந்த தொடர்ச்சியை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். எனவே வருகின்ற 7ஆம் தேதி, ஜூலை 7ஆம் தேதி நடக்கின்ற இந்த குடமுழுக்கு என்பது தமிழ் வழியில் நடக்க வேண்டும். அதற்கான கருத்துக்களை நாம் பரப்ப வேண்டும், பலரிடமும் பரப்ப வேண்டும், பேச வேண்டும், மக்கள் கேட்க வேண்டும். ஒன்று இல்லை, மக்கள் பயப்படுறாங்க. நம்ம பரம்பரை பரம்பரையாக இதை வந்து செஞ்சு வந்திருக்கிறோம், திடீர்னு தமிழில் பண்ணால் பழிக்குமோ பழிக்காதுன்னு சுயநலம். ஏட்டா தமிழில் இருந்தால் தானே திடீர்னு அவன் சான்ஸ்கிரிட்டில் மாற்றிருக்கான், அப்போ எப்படியாச்சு? அவன் சான்ஸ்கிரிட்டில் மாற்றின பிறகு தானே நம்மளாம் அரசு உரிமையை இழந்துட்டோம். எப்போ இழந்தோம்? இந்த பயலுக விஜயநகர மன்னர்களும் நாயக்க மன்னர்களும் வந்து தெலுங்கு பிராமணனுடைய ஆதிக்கத்தைங்க கொண்டு வந்து நம்ம ஆன்மீகத்தை எல்லாம் பிராமண மயமாக்கணும் பாருங்க. அதுக்கு பிறகு அதிலேருந்து இன்னைக்கு வரையும் அடிமையாக இருக்கிறோம். இங்கே சொன்னாங்கல்ல, 13, 13, 14, 14ஆம் நூற்றாண்டுலேருந்து இந்த பயலுகளுக்கு நம்ம அயலானுக்கு இன்னைக்கு வரலாம் அடிமையாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். நம்ம ஆட்சி போயிடுச்சு. சோழனும் போயிட்டான், பாண்டியனும் போயிட்டான். இந்த ரெண்டு ஆளும் சண்டை போட்டு அழிஞ்சிக்கிட்டாங்க. சோழனும் பாண்டியனும் ஒருத்தனை ஒருத்தன் மோதி அழிஞ்சு, அவன் டெல்லி சுல்தானை கூப்பிட்டு பாண்டியன், இப்படி பல சீரழிவு. அப்புறம் அவன் விஜயநகர மன்னர் வந்தானுங்க, தெலுங்கு பேசுகிறவங்க. அதுக்கப்புறம் அவன் நாயக்க மன்னர் வந்தானுங்க. இவங்களுடைய ஆட்சியில் நம்ம மொழியே அழிஞ்சு மணிப்பிரவாளம்னு கொண்டு வந்தானுங்க இந்த பசங்க. இன்னைக்கு வரலும் நம்ம எழும்பலை. இதை புரிந்து கொண்டு நாம் வந்து செய்யணும். பரம்பரை பரம்பரைங்கிற அம்மா என்பது தானே பரம்பரையாக சொல்லி வந்தோம். மம்மின்னா மகிழ்ச்சி அடைகிற பாரம்பரியமாக அம்மான்னு சொன்னது மம்மின்னு போயிடுச்சு. அது என்ன, அம்மா மேலே உள்ள புனிதம் கெட்டு போயிடுமோ, இப்போ பாசம் போயிடுமோ, உறவு கெடுமோன்னு ஏன் சந்தேகப்படலை? அம்மான்னு சொன்னால் மதிப்பு குறைச்ச, மம்மின்னா மதிப்பு, அப்பா என்று சொன்னால் மதிப்பு குறைச்ச, டேடின்னா மதிப்பு. அதை எப்படி கற்றுக்கிட்டீங்க? தமிழில் அர்ச்சனை பண்ணால் மட்டும் பரம்பரையாக உள்ளது போயிடுமோன்னு நினைக்கிறீங்க, என்ன அர்த்தம் அது? அன்னை தந்த பால் ஒழுகும், குழந்தை வாய் தேன் ஒழுக அம்மா என்று சொன்னதும் தமிழன்றோ என்றார் பாவேந்தர். அதை கொன்று விட்டீங்களே பாவிகளை, சகிச்சுக்கிட்டு தானே இருங்க நீங்கள். அப்புறம் உன் வீட்டுக்குள்ளேயே ஒரு அயல் மொழியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதில் மகிழ்ச்சி மரியாதை காண்ற நீ அப்புறம் உன் கோயிலில் அப்புறம் எப்படி இருக்கும்? நாம் திருந்தணும், நம்ம திருந்தணும். ஒவ்வொருத்தரும் தற்சோதனை பண்ணணும். தப்பு இல்லை, பொதுநலத்துக்காக தற்சோதனை பண்ணுறோம். நம்ம இனத்துக்காக, நம்ம மொழிக்காக, நம்ம மக்களுக்காக, பொதுநலத்துக்காக தற்சோதனை பண்ணுறோம். நம்ம தவறு பண்ணால் திருத்தணும். அம்மாவை அம்மான்னு சொல்லணும், அப்பாவை அப்பான்னு சொல்லணும். பிள்ளைகளுக்கு தமிழில் பேர் வைக்கணும். ஒரு தொடக்கப்பள்ளியில் போய் பாருங்கள், திருச்செந்தூராக இருக்கட்டும், தஞ்சாவூர் எங்கேயோ போய் பிள்ளைகளை கூப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு பேரை கேளுங்க. அதெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி பேர் இருக்கா, பீகாரில் இருக்கிற மாதிரி இருக்கா, தமிழ்நாட்டு பேர் இருக்கா?
தொடக்கப்பள்ளியில் ஏன் இப்படி பேர் வைக்கிறீங்க? சரி, கோயிலில் தான் மாய்மாலம் பண்ணுறான் பிராமணன், அவன் அது பல பேர் பண்ணுறாங்க. உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற உரிமையை கூட நீ இழந்துட்டியா? சட்டம் போட்டுருக்கானா எவனா? சட்டம் போட்டிருக்கானா? தமிழில் பேர் வச்சா இழுக்குன்னு நீ நினைக்கிற, தமிழில் பேர் வச்சா கௌரவ குறைச்ச, மதிப்பு குறைச்சேன்னு நினைக்கிற. அப்புறம் எப்படி நம்ம முருகன் கோயிலில் தமிழில் அர்ச்சனை நடக்கும்? தற்சோதனை பண்ணணுங்க, இதெல்லாம் தற்சோதனை பண்ணணும். கேட்டால் சொல்லுவான், பரம்பரையாக அவங்க பண்ணாங்க, நம்ம பண்ண. பரம்பரையாக அம்மாவா அம்மான்னு சொன்னோம், மாமாவா மாமான்னு சொன்னோம், எப்படா அங்கே அங்கிள்னு சொன்னோம்? ஏன்னா இடது பக்கம்னா புரிய மாட்டேங்குது நம்ம பசங்களுக்கு. வண்டியை வந்து இடது பக்கம் திருப்பான்னா வலது பக்கம் திருப்பாரு. ஏன் நீங்கள் தான் சொன்னீங்களே ஐயா இப்போ, ஏன் இடதுன்னா ரைட்டு இல்லையான்னு கேட்குறான். விளையாட்டு சொல்லலைங்க, தெரியலைங்க. வண்டி ஓட்டுற தம்பிக்கு தெரியலைங்க. இடதுனா நாங்கள் ரைட்டு. இப்படி சீரழிஞ்சு போயிருக்கோம். எவனாவது நீ அயல் மொழியை படிக்கலாம், தான் மொழியை இழந்திருக்கானா எங்கேயாவது? ஈழத்தில் போய் பாருங்கள், நிறைய படிச்சிருப்பாங்க, தமிழில் தான் பேசுவான். கேரளாவில் மலையாளி பாருங்கள், கேரளாவில் மலையாளி நிறைய படிச்சிருப்பான். அவனுக்குள்ளே பேசும்போது மலையாளத்தை தான் பேசுவான். இது தன்மானத்துலேருந்து வர்றது, ஞாபகம் வச்சுக்க. சும்மா பேசிக்கிட்டு புருடா விட்டுட்டு போகக்கூடாது. தன்மானத்துலேருந்து வர்றது, தற்சார்புலேருந்து வர்றது, உளவியலேருந்து வர்றது. உன் மொழியில் பேசினா அங்கே என்ன இழுக்காது? எதுக்கு எடுத்தாலும் இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷ். இங்கிட்டு எங்கிட்டு போனாலும் சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் கோயில். இந்த மொழி இந்த இனமும் வாழுமா? இந்த மொழியும் இனமும் அழிஞ்சிட்டா நீ அடுத்தவனுக்கு அடிமையாக இருப்ப, ஞாபகம் வச்சுக்க. உனக்கு என்ன மரியாதை இருக்கும்? அடுத்தவனுக்கு அடிமையாக இருப்ப. உன் வருங்கால தலைமுறை அடுத்தவனுக்கு அடிமையாக இருக்கும். சம்பளம் வாங்கிட்டு சோறு தின்னுட்டு இருக்கும், அடிமையாக இருக்கும். தமிழ்நாட்டே இருக்காது, தமிழ்நாடே இருக்காது. அதான் நல்லது ஸ்டாலின் நினைக்கிறாரு. செம்மொழின்னு கொண்டு வர்றாருல தமிழ், அவர் கருணாநிதி பிறந்தனால. கலைஞர் என்றாலும் தமிழ் என்றாலும் ஒன்றுதான். எனவே தமிழ்நாடு என்பதை தமிழர் நாடு, கலைஞர் நாடு என்று மாற்றுகிறேன்னு சொல்லுவாருங்க. அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்று வந்தார் வச்சுங்க, தமிழ்நாடு என்பதை கலைஞர் நாடு என்று மாற்றினாலும் மாற்றுவார். ஏன்ட்டு போவான் நம்மாள் மழுங்கடிச்சாச்சு. இந்த தற்சோதனை எல்லாரும் பண்ணிக்கொண்டு நம்ம தமிழ் மொழி தான் மற்ற மொழிக்கு சமமாக நினைக்காதீங்க. அதையெல்லாம் அந்த தகுதி இருக்கோ இல்லையோ, பிற மொழி துணை இல்லாமல் இயங்கக்கூடியது. ஆன்மீகத்தில் உச்சத்தை தொட்ட மொழி. இங்கே ஐயா பிச்சொண்டுக்கிழார் மாணிக்க வாசகர் பாட்டை பாடினார்ல, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி. அடுத்த வரி, ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய். நீ இருக்குனாலும் இருக்கு, இல்லைனாலும் இல்லைப்பா. இது நம்ம ஆன்மீகம் கூடாது.
இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை, போடா. அப்படித்தான் இறைவன் இருக்காருடா. தைரியமான ஆள் நம்ம ஆள்க சொல்கிறாருல்ல கம்பர் யுத்த காண்டத்தில் பாடுவார் கடவுள் வாழ்த்து. ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பலவென்று உரைக்கின் பலவேயாம், அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆம் என்று உரைக்கின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்று உரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கு இங்கே என்ன பிழைப்போமா. கடவுள் யோக்கியதே எப்படி இருக்கு, என் பிழப்பு என்ன வருது? கம்பன் கம்பன் இந்த சுதந்திரம் எங்கடா இருக்கு? என் தம்பிகளா, என் பேர பிள்ளைகளே, இந்த சுதந்திரம் ஆன்மீகத்தில் எங்கே இருக்கு? தமிழர் ஆன்மீகத்தில் இருக்கு. இதை இழக்கணுமா? இதை இழக்கணுமா? நீங்கள் நீ கடவுளை கும்பிடலாம், கும்பிடாம போகலாம், இன்னும் வசதியாக இருக்குது. உன்னை யாரும் நீ இந்து மதத்துலேருந்து உன்னை விளக்க முடியாத சட்டம்லாம் கிடையாது, எதுலேருந்து உன்னை விளக்க முடியாது. நல்லா ஆன்மீகத்தை இப்போ சான்றோர் மாதிரி ஆன்மீகத்தை எடுத்து மனுஷ நேயம், உயிர்மை நேயம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், வீடுதோறு இறந்தும் வெற்றராய் திரும்பும் ஓடரை கண்டு உள்ளம் நொந்தேன் வள்ளலார். பிச்சை எடுத்துக்கிட்டு போயா, பாத்திரத்தில் ஒன்றுமே இல்லைங்கிறார் வள்ளலார். நம்மள்கிட்ட இருக்குப்பா அதெல்லாம். எனவே நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். தமிழன் தமிழச்சி தங்களை மறுவார்ப்பு செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பார், நான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப முடிச்சிடுறேன். வலதுசாரியாரு, இடதுசாரியாரு, நடுசாரியாரு, ஆனால் இனசாரியாயிரு. ஞாபகம் வச்சு, அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்கிறேன். இதில் நோ காம்ப்ரமைஸ். அவன் ஒன்று இல்லாத இந்தியாங்க. இந்தியா ஒரு தேசம் கிடையாதுங்க. இந்தியா ஒரு தேசம் கிடையாது, ஒரு பாலும் கிடையாது. அது ஒரு துணைக்கண்டம், வெள்ளைக்கார பயல் உண்டாக்குனது. அது ஒரு தேசம்னு சொல்கிறானுங்க. கான்ஸ்டியூஷன் தேசம்னு சொல்ல, ஒன்றியம்னு சொல்லுது. இந்த இந்திய தேசியத்தை ஏற்றுக்கிட்டவன்ல வலதுசாரி இருக்கிறான், புரட்சி பேசுகிறான், இடதுசாரி இருக்கிறான், நடுசாரி இருக்கிறான், ஜனநாயகவாதி இருக்கான், சர்வாதிகாரி இருக்கான், எல்லாம் இருக்கான்ல. ஏன் என்னுடைய இயற்கையான தமிழ் இனத்தில் இருக்கக்கூடாதா? அது பேசிக்குப்பா, அது அடிப்படை. இனம் என்பது அடிப்படை, புரியுதா? நீ வலதுசாரியாயிரு, இடதுசாரியாயிரு, நடுசாரியாயிரு, தமிழ் சாரியாயிரு, அனாதையாக இருக்காத. இங்கே இருந்துக்கிட்டு அவன் இவன் போயிட்டு இருக்காத. எல்லாரும் தமிழன் தமிழச்சி எல்லாம் தமிழ் இனம். இதில் வந்து தேர்வு செய்யறதுக்கு, சூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் சாய்ஸ் கிடையாது. இது மானிட இயல், மானிட இயல். அந்த வகையில் சிந்திங்க. நம்ம தமிழ் மொழி தான் அர்ச்சனை மொழியாகணும். இது தமிழ்நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் திருச்செந்தூர் அமைய வேண்டும். ஏன் அமையும்? வீரனுக்கு ஆன விழா அது. முருகன் யாரு? போர் ஆயுதத்தோடு இருக்க வீரன், சூர சம்ஹாரம் பண்ணவன். இந்த திருச்செந்தூரில் ஆரிய திராவிட துரோக சம்ஹாரம் நடக்க வேண்டும்.